அற்பமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்திய இயேசுப்பாக்கே மகிமை உண்டாவதாக. பட்டணங்கள் குறித்த வேத வினா விடை. கேள்வி எண் ஒன்று. முதல் முதல் எந்த பட்டணத்திலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பேர் வழங்கப்பட்டது? ஆப்ஷன்ஸ் ஏ தமஸ்கு, பி அந்தியோகியா, சி காசா, டி எபேசு. சரியான விடை பி அந்தியோகியா. அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினொன்று இருபத்தாறு. கேள்வி எண் இரண்டு. எந்த பட்டணத்திலே அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருக்கிற ஒரு பலிபீடத்தை பவுல் கண்டார்? ஆப்ஷன்ஸ் ஏ அத்தேனே, பி கொரிந்து, சி பாப்போ, டி செசரியா. சரியான விடை ஏ அத்தேனே. அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்கள். கேள்வி எண் மூன்று. உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள் என்று எந்த பட்டணத்தில் சொல்லப்பட்டது? Options A Alexandria, B Antiochia, C Thessaloniki, D Beroea. சரியான விடை சி தெசலோனிக்கே. அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினேழாம் அதிகாரம் ஒன்று ஆறு வசனங்கள். கேள்வி நான்கு. மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்த பட்டணத்தார் யார்? Options A Philippi, B Troas, C தமஸ்கு, டி பெரோயா. சரியான விடை டி பெரோயா. அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினேழாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்கள். கேள்வி எண் ஐந்து. நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்த சீஷி தபித்தாள் எந்த பட்டணத்தாள்? Options A Joppa, B Beroea, C Athens, D Ephesus. சரியான விடை ஏ யோப்பா. அப்போஸ்தலருடைய நடபடிகள் ஒன்பது முப்பத்தாறு.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.